இது மாதிரி புதிய வீடியோக்களை பார்க்கணுமா? எம்சிபி புஷ்பா யூடியூப் சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
தூங்காதங்க. ஐயா என்னன்னு நான் சொல்லுவேன் எங்க கதைய, ஐயா எங்க கதைய, ஐயா கூத்து பார்க்க வந்த தலைமையில படுத்து தூங்கி போடுங்க.
தூங்கிட்டு போறதுக்காடா கூப்பிட்டு வச்சுக்கிறாங்க.
வா, என் வீட்டுல பெரிய கதை தம்பி.
தூங்கிட்டு போறதுக்கா? என்ன கதைடா?
ஓ, ஊத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு போனா பெரிய கதை நடந்து போச்சு.
என்ன கதை? ஆமா, என்ன கதைடா?
ஊத்துக்கு வரது முன்னே ஒரு கதை செஞ்சுட்டேன் என் வீட்டுல.
ஆ, என்ன கதை?
ஓ ஓ, பெரிய கதவு.
என்ன கதை? ஏய், என்ன கதை?
டேய் சட்டடா வீட்டுல செய்யக்கூடாது, யாருமே செய்யாத காரியம் ஒன்று செஞ்சுட்டோம்.
ஆ ஆ ஆ, என்ன காரியம்?
என்ன காரணம் கேட்டா, ஆ எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கு திருமணம் செய்து வெகு காலமா பிள்ளை இல்லாத இருந்தாங்க.
என்ன பிள்ளை இல்லாம இருந்தாங்க.
ஆ பிள்ளை இல்லாத இருந்தாங்களா, ஏதோ ஆம்பாள் அம்பாள் பிடித்தாரு, ஆண்டவன் அருகித்தாரு, ஒரு குழந்தை பிறந்தது.
ஆ, என்ன பண்ண? ஆ, ஆமாம். ஆ, ஆமாம்.
நான் பிறந்தேன் நான் பிறந்தேன்.
நீ பிறந்த. ஆ, ஆமாம்.
உடனே பார்த்தாங்க ஊர் மக்கள்லாம் எல்லாம் பார்த்தாங்க, ஐயோ இல்லாத நாள் இல்லை புள்ள பிறந்து போச்சு ஆ அப்படின்னு என் மேலே எல்லாம் பாசமாக இருந்தாங்க.
ஆ, ஆண் குழந்தை பிறந்துட்டு. ஆ, ஆமாம்.
ஓடுவேன், ஒருத்தன் கூட கீழே விட மாட்டான், தூக்கி வச்சுவாங்க.
ஆ, ஆ, ஆமாம்.
யாருன்னா வழி போகிறவங்க தம்பி குமார் நான் வெள்ளம் கொடுப்பான்னு கேட்பாங்க.
ஆ ஆ,
அப்படியே யாரும் பா அப்படியே புட்டு கொடுப்பான்.
என்ன வெள்ளம் ஆளை வச்சுக்கிறியா?
ஏன் இல்லைடா, அது மாதிரி பாசமாக கேட்பாங்க.
ஆ
அது மாதிரி என் மேலே பாசமாக இருந்தாங்க.
ஆ,
அப்புறம் ஒரு நாலு வருஷம் ஆச்சு.
ஆமாம்.
அப்புறம் என் தம்பி பிறந்தான்.
ஆ, தம்பி பிறந்தான்.
ஆ என்ன விட்டுட்டாங்க. அப்புறம் விட்டுட்டு எல்லாம் என் தம்பி மேலே பாசமாக இருக்கிறாங்க.
ஆ, ஆமாம்.
என்னடா இது நாலு வருஷமாக நம்ம மேலே பாசமாக இருந்தாங்க, இப்போ தம்பி மேலே பாசமாக இருக்கிறாங்களே ஆ அப்படின்னு நான் எனக்கு ஒரு யோசனை வந்து போச்சு.
பாசமாக இருந்தாங்க. நம்ம போனால் கண்டுக்க மாட்டாங்க. ஆ, ஆமாம்.
நம்ம என்ன இனிமேல் நம்ம சும்மா இருக்கக்கூடாது, நம்மளுக்கு இருக்குது மூணு ஏக்கர் இருக்குது.
இருக்கக்கூடாது. ஆ, ஆமாம்
இப்போ நாலு மாதம் நாலு வருஷம் கழிச்சு நம்மள ஒதுக்கிட்டாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி நம்ம தம்பி மேலே பாசமாக இருக்கிறாங்க.
ஆ,
இந்த மூணு மே மூணு ஏக்கர் அவன் மேலே எதனாலும் எழுதிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனை எப்படியா தீர்த்து கட்டணும் ஒரு மனுஷன்.
எழுதிருவாங்க. ஆட தம்பியா.
ஆமாம், மனுஷன் என்ன வந்து போச்சு.
ஆ, என்ன பண்ண?
பார்த்தேன் இதை எப்படியும் சாவடிக்கக்கூடாது.
ஆ, ஆமாம்.
நேராக என்ன பண்ண, எங்கள் அம்மா ஏரி வேலைக்கு போயிருந்தாங்க, வரக்கூடாது அப்படின்னு நினச்சின்னு.
நம்ம மேலே பழி வரக்கூடாது. ஆ, ஆமாம்.
எங்கள் அம்மா ஏரி வேலை கஷ்டமான வேலை.
அட அம்மா கஷ்டம்.
ஆமாண்டா, ஏரி வேலைக்கு போய் பாரு.
ஆண்டா.
இன்னைக்கு ஏரி வே ஏரி வேலை வச்சாலும் வச்சா தலையில் ஈறு பெண்ணு அத்து போச்சு.
ஆ, வச்சாங்க. ஆ, ஈரு பேனா?
ஆ
அது என்ன ஈரு பேனா?
ஏக்கா அட்டையை வச்சுட்டியாடி?
ஆ ஆ, ஆமாம்.
ஆ வச்சுட்டேன்டி. அதை போயிட்டான் உக்காருடி.
ஆ
ஆமாம் இந்த பக்கம். ஆமாம், நேற்று அந்த அங்கம்மா அம்மாவாக இருந்தால அது ஏன் அந்த கதையை நம்மளுக்கு இந்த பக்கம் காட்டுறீங்க?
ஆ ஆ,
அது ஒன்றும் இல்லாத அந்த பையன் கூட வண்டியில் வந்தால் அது ஏன் நம்மளுக்கு அந்த கதை இப்படியா சொல்லி சொல்லி பரியம் போட்ட பொண்ணை ஒரு பொண்ணை போய் கிளப்பிட்டாள் என் ஊரில்.
ஆமாம்.
அது மாதிரி எங்கள் அம்மா கஷ்டமான வேலை செய்துட்டு வந்து படுத்து நாங்கள் வீட்டில்.
ஆ, ஆமாம். ஆ ஆ, ஆமாம்.
எப்படியா நான் சின்ன பையன், ஒரு மூணு வயசு ஆகி போச்சு தம்பிக்கு, எப்படியா தான் அவன் எழுந்து எந்த பாலை குடிப்பான் அப்படின்னு சொல்லி கடையில் போய் இன்டர்வியூ மருந்து வாங்கி வந்தான்.
ஆ ஆ, இன்று மருந்தா?
இங்கே மருந்துறாது?
ஏய், பால் காயுது.
ஆ வாங்கியாந்து வேலை போட்டு எங்கள் அம்மா படுத்தாங்க பாரு, அசதி அப்படியே கொஞ்சமாக கையில் ஊற்றி எடுத்து ரெண்டு பக்கமும் தடை விட்டேன்.
ஆ ஆ ஆ, ஆ ஆ தடை விட்டுட்ட.
எப்படியா ஒரு பால் குடிக்க வருவார் இல்லைன்னு தடை விட்டேன்.
ஆமா. ஆ ஆ ஆ சந்தேகம் வரும்.
தடை விட்டுட்டு என் தம்பி பக்கத்தில் படுத்துக்கிறான். இங்கே இருந்தால் நம்ம மேலே சந்தேகம் வரும். அது பத்து வீடு தள்ளி எங்கள் அத்தை வீடு, அந்த அத்தை வீட்டை படுத்துக்கிறான்.
அத்தை வீட்டில் படுத்துக்கினேன். ஆ
எப்படியா இருந்தாலும் மோள சத்தம் கேட்கும்.
ஆமா, நம்ம ஏந்து போடுவோம்.
அப்போ தான் எழுந்து போகணும். ஆ படுத்துக்கிறான்.
ஆ ஆ
கரெக்டாக மூன்றரை மணிக்கெல்லாம் மோள சத்தம் கேட்குது.
எப்படி கேக்குது?
ஆட்டா ஏய் சொல்றா, கை கொடுறா. எதுக்கு எப்படி அடிச்ச? இது காரியமா அடிக்கிறடா.
ஐய், நான் இங்க நீ யாருன்னு விசில் அடிக்கிறேன்.
ஆ
நீ விசில் அடிய, நீ விசில் அடிய.
பாவ், நான் அடிப்பேன், எனக்கு வராது, மறந்துட்டேன்.
ஏன்டா ஒரே ஒரு வாட்டி அடியா?
ஆ வராது,
ஆ சரி விடு.
நான் தான் சொன்ன வராதுன்னு.
கால் சவு விட்டு போச்சுடா.
ஏய் பார்த்தா எனக்கு சந்தோஷம், பரவாயில்ல, நம்ம நினச்ச காரியம் பரவாயில்ல, சரி சரி ஆகி போச்சு.
ஆ ஆமா, தம்பி செத்துட்டான்.
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கிருந்து ஓடாரான்.
ஆ ஆமா.
தம்பி தம்பி தம்பின்னு ஓடாரான்.
ஆ தம்பி. ஆ
பார்த்தா கூட்டம் கூட்டமாக எல்லாம் அழுகுறாங்க.
உன்னை பா பார்த்து பார்க்குறாங்க உன்னை.
அவங்க பார்த்தா பார்த்து அழுகுறாங்க.
ஆ
ஐயோ அம்மா பாசமாக இருக்கிறான் தம்பி மேலே.
பெரிய புள்ள வரானே.
ஆ அப்படின்னு எல்லாம் என் பக்கம் திரும்பி பார்க்குறாங்க.
ஆமா.
ஓடாந்து அப்படியே ஒரு பத்து பேர் நிற்கின்னு பார்க்குறேன்.
ஆ ஆ
என் தம்பி தட்டு கட்டு தடு மாதிரி ஒருத்தர் ஒருத்தருலாம் ஒருத்தர் பிடிச்சி நடக்கிறான்.
ஜூஸ் குத்துன்னு வரான்.
ஆ என்னடா இது தம்பி செத்துட்டு பண்ண பார்த்தா நம்மளுக்கு முன்ன எதாவது நடந்துக்கிறானா?
ஆ செத்தது யார் தான்?
அப்போ செத்தது யார் தான்? ஒரு நாலு பேர் இன்னைக்கு செட்டி பார்க்குறேன்.
ஆ ஆட
எங்கள் அப்பா விரசின்னு பார்க்குறான். பாவு மருந்து வச்சது யாருக்கு?
ஆ யாருக்கு? உன் தம்பிக்கு.
தம்பிக்கு. என் தம்பிக்கு.
ஆ
செத்து பார்க்குறான் எங்கள் அப்பா.
ஏன்டா பையா அவன் செத்தான்?
வாவ் அவன் இருக்க முடியாத நேரத்தில் என் தம்பி சாப்பிட பாலா எங்கள் அப்பா தடுமாற்றிக்கிறான் நம்மளுக்கு ஒரு நேரத்துக்குலாம்.
ஆ ஆ ஆட போட கம்மியாடி பையா.
வாவ் எங்க எங்க அப்பா அவன் வச்சுட்டு என் தம்பி நல்ல மாதிரி கூட தான் இருக்கிறான்.
ஆ இது ஒரு கதைன்னு வந்து சொல்கிறேன் இங்க. ஆ கூட்டக்காரன் நீ கூத்தாட வந்துட்ட.
ஆமா
அப்பனை சாவச்சிட்டு நீ போடா.
அவன்
போடா.
வாராள் சபையை நாடி மங்கள ரங்கபூஷணி.
அடியே முத்து
முத்து இருந்தது அரகாடி சொத்து, அதை வித்து இருக்குன்னு ஓடிச்சு அப்படியே சத்து.
ஆ வித்து மல்லியா
அவன் வெளியே இந்த ஊர் தலைவர் கொல்லிக்கா போய்க்கிறான்.
எந்த கொல்லியா?
கருப்பம் கொல்லிக்க பஞ்சு எடுக்க
எதுக்கு போகிறா? கருப்பு மல்லியில பஞ்சு இருக்குதா?
அது பக்கத்துலமா கணக்கா இல்லை, லதா கிடையாது.
ஆ கனகா, லதா, சுதா, சோபா, பரிபூர்ணம்,
அவன் சூத்து போய் கிடக்குறான். கோபால் நாலு பேர் போட்டு அமுக்குறாங்க. அது ஊறி கிடக்குற காலைல தான் சுட்டு கொடுக்கணும்.
அடி பேபி,
பேபி எந்த பக்கம் போய்க்குது? குப்பா அது தெரியாதான்.
மணி
மணி எந்த பக்கம் போய்க்குது?
மணி இந்த பக்கமா போய்க்குது.
அதுவும் கிடையாது.
அடியே ஆறே முக்கா ரெண்டே காலுன்னு.
ஆறே முக்கா ரெண்டே கால் தான்.
சின்ன சின்ன செடி கூழுங்க, சித்திர மாச பேர் கூழுங்க, தேனுக்குள்ள பொட்ட நீ வருவாயா, பட்ட பட்ட பவள பொட்ட குமாரு பாடும் பொட்ட, ஏ பொட்ட என்னடி பொட்ட நீ சுமாரு.
என்னடி போட்ட? ஆ ஏண்டா அவங்களே மரமமா சொல்ல அவட வெச்சமா சொல்லுவேன் நீ.
வாங்க வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.
வாமா ஆமா வணக்கம்மா.
தனக்கழகு
வணக்கம் தலைவர்.
வாக்கு வாக்கு அம்மா சமைச்சு அம்மா யாரு, எந்த நாள் சார்ந்தவங்க, எங்க பிறந்த, யார மனைவிட்ட, பிள்ளை பிறகுதா பிள்ளை பிறகுதா, அதை மேல பார்த்து பேசணும், இல்ல கீழே பார்த்து பேசணும், எப்படி பேசுறீங்களா?
ஆமா ஆ ஆமா ஆ ஆமா வந்தீங்க, யார் வளர்த்தீங்க, எங்க போனீங்க? ஆமா ஆமா யாரை வச்சீங்க, யாரை திருமணம் செய்யுங்க, எத்தனை போல கழிச்சிங்க, எங்க போனீங்க?
எத்தனை புள்ள கழிச்சிங்க, எங்க போனீங்களா?
நீ சொல்றதான் நான் சொல்லுவாரா?
அதுக்கு தான் இந்த பதினாறு கஜம் புடவை சுத்திட்டு வந்து புள்ள கலைக்கிறதுக்கு ஊர்ல.
பாவு
மூஞ்ச பாரு, நல்லா மூ மூணாம் தோட்டத்து தோரம் கட்டுற மூஞ்ச வச்சுக்கிறேன்.
யானை கோவத்தை கணத்தில் குத்தம் தெரியுமா?
ரொம்ப கோவக்காரனா இருப்பான் போல இருக்குப்பா.
நிறைய நான் யார் தெரியுமா? சைதா பொட்டை ரவுடி.
ஐயா
பாவு ஆ சைதா பேட்டை ரவுடி.
பேட்டை விடுங்களா?
உன் மேலே ஆசை பேரத்தை லேசா போட்டுருவான், பால மலமாக பொழந்துருவான், பூரா விட்டுருவான் மூஞ்சில பூரா விடுவான்.
பூரா விடுவீங்களா? பூரா விடுவீங்களா? எப்படி?
அதுக்கப்புறம் என் பாவு கச்சால கிச்சிடுவான்,
டாய் சொல்லு, எங்க விடுவ?
பூரா விட்டுருவான் பூரா மூஞ்சில.
எங்க எங்க விடுவ? எங்க விடுவ? எந்த மூஞ்சில விடுவ?
வாவு அம்மா பொறுமை ஆடிய
எந்த மூஞ்சில விடுவ? பேசு, இப்ப பேச, இப்ப பேசுறா, தலை தூக்கி இப்ப பேசுறா, வாய் திறந்து பேசுறா, பேசுறா, இப்ப பேசுறா, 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 பேச பேசுறா, பேசுறா.
பேசாது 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 பேசாது. ஆமா ஆச்சு மாதிரி ஆச்சு பள்ளி ஓட்டு போறாது.
அம்மா பெரிய இடம் என்கிட்ட அந்த மாதிரி வச்சு கூடாது.
ஆமா ஒரு நாலு அஞ்சு லாரி விடலாமா?
பாருங்களா, நாலஞ்சு லாரி விடலாமான்னு.
இல்லை பெரிய இடம் சொன்னேன், இடம் ஓரத்தில் நிறுத்த போறேன்.
உங்க அக்கா தங்கச்சி இருந்தாங்க, எத்தனை விடு லாரிலாம்.
அம்மனு கடமா நானும் நான் ஒரு பொ பொண்டாட்டி வயிற்றுல பிறந்தவன் தான்.
இப்ப பொண்டாட்டி வந்துட்டு பிறந்தியா?
ஆ போ ஆ பொண்டாட்டி வயிற்றுல பிறந்ததான்.
பொம்னாட்டி வந்துட்டு பிறந்து சொல்ற. ஆ அதான் சொல்லுவாங்க பெரியவங்க, சிறுத்தை குணம் தெரியாத செடி செடியா சுத்தி
கொஞ்சம் மாதிரி நாலு அக்கா தான் வச்சு போனோம் நானும். ஆ
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வருவாங்க. வரேங்க, எந்த பழம் கிடையாது.